ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து முதல் பத்து ஐந்தாம் திருமொழி பத்தாவது பாசுரம். இதில் பதினோரு பாசுரம் இருக்குது, இது பத்தாவது பாசுரம். செங்கமலக்கழலில் சிற்றிதழ் போல் விரலில் சேர்திகழ் ஆழிகளும் கிங்கிணியும் அரையில் தங்கிய பொன்படமும் தாள நன்மாதுளையின் பூவொடு பொன்மணியும் மோதிரமும் கிரியும் மங்கள ஐம்படையும் தோள்வளையும் குழையும் மகரமும் வாளிகளும் சுட்டியும் ஒத்திலக எங்கள் குடிக்கரசே ஆடுக செங்கீரை ஏழ் உலகும் உடையாய் ஆடுக ஆடுகவே. செங்கமலக்கழலில் சிற்றிதழ் போல் விரலில் சேர்திகழ் ஆழிகளும் கிங்கிணியும் அரையில் தங்கிய பொன்படமும் தாளநன் மாதுளையின் பூவொடு பொன்மணியும் மோதிரமும் கிரியும் மங்கள ஐம்படையும் தோல்வளையும் குழையும் மகரமும் வாளிகளும் சுட்டியும் ஒத்திலக எங்கள் குடிக்கரசே ஆடுக செங்கீரை ஏழ் உலகும் உடையாய் ஆடுக ஆடுகவே. செங்கமலக்கழலில் கால் வந்து தாமரை போல இருக்கு. செங்கமலக்கழலில் செந்தாமரை போன்ற திருவடிகளில் சிற்றிதழ் போல் விரலில் அந்த தாமரையினோட சின்ன சின்ன இதழ் மாதிரி விரல் இருக்குது அப்படின்னு கற்பனை பண்ணிக்கணும் நாம. சிற்றிதழ் போல் விரலில் தாமரை போல திருவடி, அந்த தாமரையினுடைய சிறிய இதழ்கள் போல விரல்கள், அந்த விரல் விரலில் சேர்திகள் ஆழிகளும், அதிலேருந்து காலில் இருக்கிற அந்த விரலோடு சேர்ந்துருக்கிற ஆழின்னா சிறுவாழி மோதிரங்கள். அது ஒரு விதமான மோதிரம் போட்டுப்போம், மெட்டின்னு சொல்கிறோம் நம்ம, அது மாதிரி குழந்தைக்கு போட்டிருப்போம். திருவாழி மோதிரங்களும் கிங்கிணியும் காலில் போட்டிருக்க சதங்கை அறையில் தங்கிய பொன்படமும். அறையில் முதல் ரெண்டாவது வரியில் இருக்குது. நம்ம படிக்கிற போது இப்படி படிச்சுடுறோம். தேழ்த்து சேரு திகழ் ஆழிகளும் கிங்கிணியும் அறையில் தங்கிய பொன்படமும். இடுப்பில் பொன்வடம் போட்டிருக்கான், பொன் அறை நானும். தாள நல் மாதுளையின் பூவொடும் தாள்களை விட, தாள்னா அந்த மாதுளம் பூக்கு காம்பு இருக்குது பாருங்க, அது மாதிரி செஞ்ச தாள்களை உடைய நல் மாதுளையின் பூவோடு பொன்மணியும். அந்த இடுப்பில் இருக்கிற அரஞ்ஞானில் இதெல்லாம் இருக்குன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. தாள நன்மாதுளையின் பூவோடு பொன்மணியும் அந்த அறையில் தங்கிய பொன்படமும் தாள நன்மாதுளையின் பூவொடு பொன்மணியும் மோதிரமும் கிரியும். குழந்தை கையில் மோதிரம் போட்டுருக்கு. கிரியும்னா மணிக்கட்டில் சாத்திக்க ஒரு என்ன சொல்ற பவள வடம், ஒரு வடம் சாத்திக்க மாட்டோம், இப்போல்லாம் ஸ்டைலில் போட்டுக்கிறோம் நம்ம. அந்த கிரி இந்த வடம் இந்த என்ன இருக்கும் நம்மளோட மணிக்கட்டை ஒட்டின்னு இருக்கும். அது வளை மாதிரி இருக்காது, அது ஒரு வித வித்தியாசமாக இருக்கும், கெட்டியாக இருக்கும். அதான் கிரியும். மங்கள ஐம்படையும் தோள்வளையும் குழையும். மங்கள ஐம்படை ஐம்படையும் போட்டு அந்த முன்னாடியே சொல்லியிருக்கிறவர் இந்த ஐம்படை ஐம்படல் ஐம்படைகளை கொண்ட ஒரு நெக்லஸ் மாதிரி போட்டுருக்கு குழந்தை. தோள் வளையும், தோளில் வேறு வலை இருக்குது, குழையும் காதில் குறி இருக்கின்ற குண்டலமும், புரியுதா? காதில் போட்டுக்கிறது குழையும். மகரமும் மகர குண்டலமும் அது வேறு, மகர குண்டலமும் வாளிகளும் மேலே இந்த மடலுக்கு காது மடலுக்கு மேலே ஒரு அணிகலன், அதான் வாளிகளும். சுட்டிம்னா நெத்தியில் போட்டிருக்கிற ஒரு சுட்டி. இவைகளாம் ஒத்திலக. ரொம்ப எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்க வேண்டாம். பொதுவாக குழந்தை பல ஆபரணங்களை போட்டு இவைகளெல்லாம் இலகும்படியாக, இவைகளெல்லாம் நன்கு தெரியும்படியாக, அது அவர்களெல்லாம் ஆடும்படியாக அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்க. வேறு ஒன்றும் இல்லை. செங்கமலக்கழலில் சிற்றிதழ் போல் விரலில் சேர்திகழ் ஆழிகளும் கிங்கிணியும் அறையில் தங்கிய பொன்படமும் தாள நன்மாதுளையின் பூவொடு பொன்மணியும் மோதிரமும் கிரியும் மங்கள ஐம்படையும் தோள்வளையும் குழையும் மகரமும் வாளிகளும் சுட்டியும் ஒத்திலக எங்கள் குடிக்கரசே ஆடுக ஆடுகவே. இந்த மாதிரி அணிகலன்களெல்லாம் ஜொலிக்கும்படியாக ஆடும்படியாக எங்கள் குடிக்கரசே ஆடுக செங்கீரை ஏழுலகும் உடையாய் ஆடுக ஆடுகவே. பதினொன்று படிக்கலாம் நினைக்கிறேன், ஒன்றும் கஷ்டமில்லை. செங்கமலக்கழலில் சிற்றிதழ் போல் விரலில் சேர்திகழ் ஆழிகளும் கிங்கிணியும் அறையில் தங்கிய பொன்படமும் தாளன் மாதுகை பூவொடு பொன்மணியும் மோதிரமும் கிணியும் மங்கள ஐம்படையும் தோள்வளையும் குழையும் மகரமும் வாளிகளும் சுட்டியும் ஒத்திலக எங்கள் குடிக்கரசே ஆடுக செங்கீரை ஏழுலகும் உடையாய் ஆடுக ஆடுகவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.